வணக்கம். இது உங்களுக்கான ஒரு பிரத்யேகமான அலசல். இன்னைக்கு நாம இந்திரா சௌந்தர்ராஜன் எழுதிய ருத்ரவீணை முதல் பாகத்தை கையில எடுத்திருக்கோம்.
ஆமா.
இது ஒரு புதுமையான ஆன்மீக மர்ம நாவல்னு ஆசிரியர் சொல்றார். நீங்க இந்த புத்தகத்தோட சில ஆரம்ப பகுதிகளை எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. அதன் அடிப்படையில இந்த முதல் பாகத்துல வர்ற முக்கிய கதாபாத்திரங்கள் யாரு, பின்னால இருக்கிற மர்மங்கள் என்னென்ன, கதை எப்படி நகருது, இதோட மையக்கரு என்னவா இருக்கும்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ளே போவோம்.
நிச்சயமா. இந்த நாவலோட தொடக்கமே சொல்லப்போனா ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. ஆன்மீகம், கொஞ்சம் வரலாறு, இசை, அப்புறம் ஒரு பெரிய மர்மம், இது எல்லாத்தையும் கலந்து ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும்னு தோணுது. ஆசிரியர் அவரோட முன்னுரையில சொல்றது போல, இது சும்மா ஒரு பேய்க்கதை மாதிரி இல்லாம படிக்கிறவங்க மனசுல ஆழமா பதியணும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்ன்ற நோக்கத்தோட எழுதுனது நல்லாவே தெரியுது.
ஆமா ஆமா, இந்த சில விஷயங்கள் கவனிக்குது. இதுக்கு முன்னாடி அவர் எழுதின விட்டேன் என் கருப்பை அப்படிங்கிற படைப்புக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சத பத்தியும்,
ஆமா, அது டிவில கூட வந்துச்சு.
ஆமா, அது ஒரு தொலைக்காட்சி தொடராவும் வெற்றி பெற்றதையும் சொல்றாரு. அதிலிருந்து இந்த ருத்ரவீணை எப்படி ஒரு வித்தியாசமான முயற்சி என்பதையும் விளக்குறார். கதை, நாடகம், நாவல்னு எந்த வடிவத்துல இருந்தாலும் முக்கிய நோக்கம் மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறது தான் சொல்றாரு. இது சரித்திரம், சமூகம், அமானுஷ்யம்னு பல தளங்கள்ல பயணிக்க போற கதைன்னு குறிப்பு கொடுக்கறார்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. விட்டேனின் கருப்பை போலவே இந்த ருத்ரவீணை நாவலும் முதல்ல ஒரு தொலைக்காட்சி தொடரா வெளிவந்து, ஆமா, பெரிய அளவுல ஹிட்டான பிறகுதான் புத்தகமா வந்திருக்கு.
ஓ, அப்படியா?
அப்போ அதோட காட்சி தன்மையும் கதையோட பிடிப்பும் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதுவே அந்த கதைக்கு ஒரு பெரிய பலம்னு சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, முதல் அத்தியாயத்துக்கு வருவோம். அன்றுன்னு ஆரம்பிக்குது கதை. அதாவது கிட்டத்தட்ட 302 வருஷத்துக்கு முன்னாடி.
ரொம்ப பின்னோக்கி போகுது.
ஆமா, கிபி 1700ல தஞ்சாவூர்ல கதை நடக்குது. அப்ப தஞ்சைய மராட்டிய மன்னர் வீரபத்ரன் சதாசிவராவ் சாண்டிலியர் ஆண்டுகிட்டு இருக்கார்.
சரி.
அந்த காலத்துல மராட்டி, தெலுங்கு, கன்னடம், சம்ஸ்கிருதம்னு பல மொழிகளோட ஆதிக்கம் அதிகமா இருந்ததாவும் தமிழ் மொழி கொஞ்சம் பின்னால இருந்ததாவும் ஒரு சித்திரம் கிடைக்குது.
இந்த வரலாற்று பின்னணி கதைக்கு ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, மராட்டிய மன்னர்கள் தஞ்சையை ஆண்ட காலம் கலை, இசை, கோவில் கலாச்சாரம்னு ஒரு பக்கம் செழிப்பா இருந்திருக்கும்.
ஆமா.
ஆனா அதே சமயம் இந்த மாதிரி ஒரு மொழிச்சூழல், அரசியல் சூழல் எல்லாம் அந்த காலத்து மனிதர்களோட வாழ்க்கையை எப்படி பாதிச்சிருக்கும். இந்த பின்னணியில தான் அந்த மர்மமான இசைக்கருவி ருத்ரவீணை அறிமுகமாகுது. இது சும்மா ஒரு கதைக்களமா இல்லாம அந்த சூழலுக்கே ஒரு ஆழத்தை கொடுக்குது இல்லையோ?
கண்டிப்பா. அந்த ருத்ர வீணை தான் எல்லாத்துக்கும் மையம் மாதிரி தெரியுது. அது ஒரு சாதாரண வீணை இல்லையா? அதுல அபூர்வமான அமானுஷ்ய சக்தி இருக்கிறதா சொல்றாங்க. அதோட இசைய கேக்கும்போது விசித்திரமான சம்பவங்கள் நடக்குதாம்.
ஓ.
இந்த வீணைய நவாப் ஜான் பாபா அப்படின்னு ஒரு விசித்திரமான தோற்றம் கொண்ட இசைக்கலைஞர் வாசிக்கிறார்.
நவாப் ஜான் பாபா.
சரி. அவர் அத மாதவிங்கிற ஒரு பெண்ணிடம் கொடுத்துட்டு ஒரு குழந்தையோட மாயமா மறையற காட்சி தான் முதல் அத்தியாயத்திலே பெரிய கேள்வியோட நம்ம நிறுத்துது.
இங்க ஒரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்திய இசை மரபுல, குறிப்பா கர்நாடக இசையில வீணைக்கு ஒரு தனி இடம் உண்டு.
ஆமா ஆமா.
அது சரஸ்வதி தேவியோட கையில இருக்கிற கருவி, ஞானத்தோட சின்னம், ரொம்ப புனிதமா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான வாத்தியத்தை ஒரு அமானுஷ்ய மர்மத்தோட மையமா ஆசிரியர் கொண்டு வர்றது, அது கதைக்குள்ள ஒரு ஆழமான ஆன்மீக பரிமாணத்தை சேர்க்குது. அப்போ அந்த வீணையோட நாதம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அது வெறும் இசைதானா, இல்ல அதுக்கு மேல ஏதாச்சும் சக்திகள் இருக்குமான்னு பல கேள்விகள் எழும்புது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் மர்மமே. அந்த கடந்த காலத்து மர்மத்திலிருந்து கதை திடீர்னு நிகழ்காலத்துக்கு தாவுது. இன்றுன்னு அடுத்த பகுதி தொடங்குது.
சரி, டைம் ஜம்ப்.
ஆமா. இடம் தூத்துக்குடி. அங்க கந்தசாமி பிள்ளை, அவரோட பேத்தி மாதவி. இந்த மாதவிங்கிற பேரு ஆமா, 300 வருஷத்துக்கு முன்னால வந்த அந்த மாதவி பேரை ஞாபகப்படுத்துது.
ஆஹா, அதே பேரா?
இது தற்செயலா இருக்குமா, இல்ல இதுக்குள்ள ஏதாச்சும் முடிச்சிருக்கான்னு போக போகத்தான் தெரியும். இவங்க பாட்டிக்கு லாட்டரியில பெரிய பணம் விழுந்ததும் அந்த சந்தோஷத்தை வீட்ல இருக்கிற ஒரு பழைய யாருமே கண்டுக்காத வீணையோட தொடர்பு படுத்தி பேசுறதும் நடக்குது.
ஓ, அந்த வீணை இங்கேயும் வருதா?
ஆமா. இந்த நேரத்துல தான் சங்கரன் அப்படிங்கிற ஒரு சாமியார், இல்லனா சாமிதாசன், அவங்க வீட்டுக்கு வர்றார். அவரோட வருகை இன்னும் சில சந்தேகங்களை எழுப்புது.
பாருங்க, ஆசிரியர் எப்படி காலத்தை வச்சு விளையாடுறாருன்னு. 300 வருஷத்துக்கு முந்தைய தஞ்சாவூர்ல நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவம், இன்னைக்கு தூத்துக்குடியில ஒரு சாதாரண குடும்பத்துல நடக்கிற லாட்டரி விஷயம், அப்புறம் ஒரு பழைய வீணை, இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்குமோன்னு நம்ம யோசிக்க வைக்கிறார்.
ஆமா.
இதுதான் ஒரு நல்ல த்ரில்லரோட உத்தி. ரொம்ப சாதாரணமா தெரிகிற விஷயத்த கூட ஒரு பெரிய மர்மத்தோட கண்ணியா மாத்தி அடுத்து என்ன அடுத்து என்னன்னு உங்களை பரபரப்பாக்கிடுறார். இது உங்களை எப்படி உணர வைக்குது?
ஒரு விதமான திகிலையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்துது. கதை தூத்துக்குடியிலிருந்து நேரா டெல்லிக்கு போகுது.
ஓ, இப்ப டெல்லி.
ஆமா. அங்க வீரசைவர்கள்னு ஒரு குழுவை பாக்குறோம். அவங்களுக்கு பசவையாங்கிறவர் தலைமை தாங்குறார்.
பசவையா, சரி.
அவங்க ஏதோ ஒரு ரகசியமான தேடல்ல இருக்கிற மாதிரி தெரியுது. மதித்த வீரன் அப்படிங்கிற ஒருத்தரோட அவங்க பேசுறாங்க. அந்த பேச்சுல பவானந்த அடிகள்னு ஒரு மர்மமான துறவிய பத்தி பேச்சு வருது.
பவானந்த அடிகள்.
இந்த வீரசைவங்க யாரு, அவங்க தேடுறது என்ன, அவங்களுக்கும் இந்த பவானந்த அடிகளுக்கும் ஒருவேளை அந்த ருத்ரவீணைக்கும் கூட ஏதாச்சும் தொடர்பு இருக்குமான்னு பல கேள்விகள் வருது.
இந்த வீரசைவம், வீரசைவிசம் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இது கர்நாடகால 12ஆம் நூற்றாண்டுல பசவண்ணாரால தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான சைவ பிரிவு.
சரி.
அவங்களுக்குன்னு தனி தத்துவங்கள், வழிபாட்டு முறைகள் உண்டு. அவங்க ஏதோ ஒரு ரகசிய தேடல் இருக்கிறது கதைக்கு ஒரு ஆன்மீகமான, அதே சமயம் வரலாற்று ரீதியான ஒரு தேடல் தன்மையை கொடுக்குது.
ஓகே.
அந்த உரையாடல்ல தென்புலத்தார் வழிபாடு பத்தி பேசப்படுது. அதாவது முன்னோர்களை வழிபடுற ஒரு பழங்கால தமிழ் மரபு.
ஆமா, அதையும் கவனிச்சேன்.
அதோட சதாசிவ பிரம்மேந்திர மாதிரி பெரிய சித்தர்கள் பத்தியும் குறிப்புகள் வருது. இது வெறும் அமானுஷ கதை இல்ல, இதுக்குள்ள ஆழமான ஆன்மீக தத்துவ விஷயங்களும் இருக்குன்னு புரிய வைக்குது.
ஆமா, இந்த ஆன்மீக தேடல் இன்னும் ஆழமாகுது. கதை மறுபடியும் கடந்த காலத்துக்கு போகுது.
மறுபடியும் கடந்த காலமா?
ஆமா, தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற காட்டுல அந்த வீரசைவ தலைவர் பசவையா ஒரு சித்தரை சந்திக்கிறார். அந்த சித்தர் ருத்ரவீணையோட ரகசியங்களையும் அதுல இருக்கிற ரிஷப ராகம், வேத ராகம் மாதிரியான அபூர்வ ராகங்களை பத்தியும் பேசுறாரு.
ராகங்கள், சக்தி வாய்ந்த ராகங்கள்.
ஆமா, அந்த ராகங்கள்ல ஏதோ பெரிய சக்தி அடங்கியிருக்கணும்னு கோணுது. அதே நேரத்துல நிகழ்காலத்துல தஞ்சாவூர் கோவில் திருவிழாவுல வாசிதேவன் அப்படிங்கிற பேர் இருக்கிறவங்க மட்டும் கலந்துக்கிற ஒரு விசேஷமான கூட்டம் நடக்குதுன்னு ஒரு தகவல் வருது.
வாசிதேவனா? அது என்ன கூட்டம்?
அதுதான் தெரியல. இது என்னவா இருக்கும்? இதுவும் ஒரு மர்மம் முடிச்சுதான்.
நீங்க சொல்றது கேட்கும்போது கதை பல கிளைகளா பிரிஞ்சு போறது தெரியுது. ஒரு பக்கம் 300 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல நடக்கிற அமானுஷ்யம், இன்னொரு பக்கம் நிகழ்காலத்துல தூத்துக்குடியில நடக்கிற குடும்ப நிகழ்வுகள், இன்னொரு பக்கம் டெல்லியில வீரசைவர்களோட ரகசிய தேடல்.
ஆமா.
இப்ப மறுபடியும் தஞ்சாவூர் காட்டுல சித்தர், கோயில்ல விசேஷ கூட்டம், நவாப் ஜான் பாபா, மாதவி, பழைய புதிய, கந்தசாமி புள்ளை, சங்கரன்சாமி, பசவையா, சித்தர்கள், வாசிதேவன்கள்னு ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள், இடங்கள்.
ஆமா, தலை சுத்துது.
இவங்க எல்லாரும் தனித்தனியா இயங்குற மாதிரி தெரிஞ்சாலும் ஏதோ ஒரு வகையில அந்த ருத்ர வீணையோட தொடர்புல இருக்காங்க, இல்ல அதை தேடி போறாங்கன்னு புரியுது. இந்த எல்லா நூல்களும் கடைசியில அந்த ருத்ரவீணைங்கிற ஒரே இடத்துல எப்படி இணைய போகுது, அதுதான் பெரிய சஸ்பென்ஸ்.
அதேதான், இன்னும் குழப்பம் அதிகமாகுது. அந்த நவாப் ஜான் பாபா மறுபடியும் வராரு.
ஓ, அவர் திரும்பவும் வர்றாரா?
ஆமா, இறந்து போன ஒரு நிலக்கிழாரோட மகனை அந்த ருத்ர வீணையோட இசையால உயிர்ப்பிக்கிற மாதிரி ஒரு அற்புதம் நிகழ்த்துறார்.
அடேங்கப்பா, உயிர்ப்பிக்கிறதா?
ஆமா, இது அவர் சாதாரண ஆள் இல்ல, அவர்கிட்ட ஏதோ பெரிய சக்தி இருக்குன்னு காட்டுது. நிகழ்காலத்துல கோட்டையூர்ல கல்யாண சுந்தரம் ரங்கம்மான்னு ஒரு தம்பதி இருக்காங்க.
கோட்டையூர், சரி.
அவங்க வீட்ல தான் அந்த பழைய வீணை இருக்கு. அவங்க கிட்ட அந்த சாமியார் சங்கரன் சாமி அடிக்கடி வந்து போறத பத்தி பேசிக்கிறாங்க.
ஓ, அந்த தூத்துக்குடி சாமியா?
ஆமா, அவரேதான். அந்த சாமி எதுக்காக அந்த பழைய வீணைய தேடி வர்றாருங்கிற கேள்வி இன்னும் வலுவாகுது. இதுக்கு நடுவுல 300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்ததா சொல்லப்படுற அபிராமி பட்டர், கோவில் கணக்கர் மாதிரி வரலாற்றுல கேள்விப்பட்ட பேர்கள் வழியா, ஆமா, அந்த மாதிரி பேர்கள் வழியா அன்றைய தஞ்சாவூர் நிகழ்வுகள் இன்னும் கொஞ்சம் விளக்கப்படுது.
அபிராமி பட்டரா? இந்த இடத்துல இசையோட சக்தி, குறிப்பா சில ராகங்களோட தாக்கம், அப்புறம் சித்தர்களோட அமானுஷ்ய ஆற்றல்கள், இந்த தென்புணத்தார் வழிபாடு, இதெல்லாம் வெறும் கதைக்கான கருவிகளா இல்லாம ஒரு விதமான ஆன்மீக தேடலை உங்க மனசுக்குள்ளேயும் தூண்டுது.
உண்மைதான்.
அந்த ராகங்களுக்குள்ள அப்படி என்னதான் மர்மம் ஒளிஞ்சிருக்கு? எதுக்காக இத்தனை பேர் இத்தனை வருஷமா அதை தேடி அலையணும்? அந்த சித்தர் சொல்ற மாதிரி அதுல பிரபஞ்ச ரகசியமே அடங்கியிருக்கா?
கேள்விகள் அதிகமாயிட்டே போகுது. கதை இன்னும் வேகம் பிடிக்குது. அபராஜிதா மாஜெயந்தி அப்படின்னு ஒரு வயசான பாட்டி.
மாஜெயந்தியா? புது பேரு.
ஆமா, மாணிக்க வல்லின்னு இன்னொரு பெண் கதாபாத்திரம்னு புதுசா சிலர் வராங்க. நவாப் ஜான் பாபாவுக்கும் அந்த மாஜெயந்தி பாட்டிக்கும் நடுவுல நடக்கிற உரையாடல் விதினா என்ன, தெய்வீக திட்டம்னா என்னன்னு தத்துவ ரீதியான கேள்விகளை எழுப்புது.
ஓ, தத்துவமும் இருக்கா?
ஆமா, யாரை எங்கே எப்போது எது சேர்க்க வேண்டுமோ அது தானா நடக்கும் மாதிரியான வரிகள் ரொம்ப ஆழமா இருக்கு.
அதே நேரத்துல நிகழ்காலத்துல அந்த சாமியார் சங்கரன் கல்யாண சுந்தரத்துக்கிட்ட அந்த பழைய வீணை வேணும்னு கேக்குறார்.
கடைசியா கேட்டுட்டாரா?
ஆமா. அது மட்டும் இல்லாம தான் பவானந்த அடிகள் பசவையாவோட தொடர்புடையவன்னு சூசகமா சொல்றார். இந்த இடத்துல உத்தராயணம் அப்படிங்கிற ஒரு சொல் வருது.
உத்தராயணம் சூரியன் சம்பந்தப்பட்டதா?
ஆமா, சூரியனோட வடக்கு நோக்கிய பயண காலத்தை குறிக்கும். இந்த புண்ணிய காலத்துக்கும் வீணைக்கும் என்ன தொடர்புன்னு ஒரு கேள்வி வருது. இது இன்னொரு புதிர்.
இன்னொரு பக்கம் சசிதர தீட்சிதர்னு ஒரு பண்டிதருக்கும் நவாப் ஜான் பாபாக்கும் ஒரு சந்திப்பு நடக்குது.
ஓ, பண்டிதர் கூடவா?
அங்க வஜ்ரகண்டி அப்படிங்கிற ஒரு ராகத்தை பத்தி பேசுறாங்க. இதுவும் ஒரு அபூர்வ ராகமா இருக்கணும்.
வஜ்ரகண்டி.
அந்த ராகத்தால என்னவெல்லாம் சாதிக்க முடியும்னு ஆன்மீக ரீதியா விவாதிக்கிறாங்க. கடைசியா நிகழ்காலத்துல அந்த சாமியார் சங்கரன் சில தந்திரங்கள் செஞ்சு கல்யாண சுந்தரத்துக்கிட்ட இருந்து அந்த பழைய வீணைய வாங்கிடுறார்.
டிட்டாரா? எப்படி?
ஏதோ தந்திரம் பண்ணி வாங்கிடுறார். வீணைய வாங்கும்போது ஜேஷ்ட மாதா அப்படின்னு ஒரு புது தெய்வத்தோட பேரை குறிப்பிடுறார். இது யாரு? இதோட முக்கியத்துவம் என்ன?
கதை போக போக இன்னும் சிக்கலாகுது பாருங்க. உத்தராயணம், அதாவது சூரியனோட வடக்கு நோக்கிய பயணம், இது மங்களகரமான காலம்னு இந்து மரபுல சொல்லுவாங்க.
சரி.
வஜ்ரகண்டி ராகம், இதுவும் ஒரு சக்தி வாய்ந்த ராகமா இருக்கணும். ஜேஷ்ட மாதா, இவங்கள மூதேவின்னு சொல்லுவாங்க. இவங்க விஷ்ணுவோட பத்தினியான லக்ஷ்மிக்கு மூத்தவங்க. துரதிருஷ்டத்தோட தேவதைன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓ, அப்படியா?
இப்படி பல புது தகவல்கள், கதாபாத்திரங்கள், புரியாத சொற்கள், இதெல்லாம் அந்த பெரிய புதிரோட சின்ன சின்ன துண்டுகளா இருக்குமோ?
இருக்கலாம்.
வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு நோக்கங்களோட அலையிற மாதிரி தெரிஞ்சாலும் எல்லோரோட இலக்கும் அந்த ருத்ரவீணைய நோக்கியே போகுது. இதுல யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு சொல்றது உண்மை, எது பொய், இந்த கேள்விகளெல்லாம் முதல் பாகத்தோட இறுதியில உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்த பாகத்துல தான் இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும் போல.
நிச்சயமா. இந்த முதல் பாகத்தோட ஆரம்ப அத்தியாயங்களை படிச்சு முடிக்கும்போது உங்க மனசுல இந்த கேள்விகள் கண்டிப்பா இருக்கும். முதலாவதா, அந்த ருத்ரவீணையோட உண்மையான சக்தி என்ன? அது எதுக்காக உருவாக்கப்பட்டது? அத வச்சு என்ன செய்ய முடியும்?
முக்கியமான கேள்வி.
ரெண்டாவதா, அந்த நவாப் ஜான் பாபா உண்மையில யாரு? அவர் ஒரு சித்தரா, கடவுளோட அவதாரமா, இல்ல வேற ஏதாவது அமானுஷ்ய சக்தியா?
அவரோட நோக்கம் என்ன?
அவரோட பின்னணி என்னன்னு தெரியல.
மூணாவதா, டெல்லியில இருக்கிற வீரசைவர்கள் உண்மையில எதை தேடிட்டு இருக்காங்க? அவங்களுக்கும் பவானந்த அடிகளுக்கும் அந்த ருத்ரவீணைக்கும் என்ன தொடர்பு?
அதுவும் ஒரு பெரிய மர்மம்.
நாலாவதா, 300 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல நடந்த சம்பவங்கள் எப்படி நிகழ்காலத்துல தூத்துக்குடி மாதவி, சாமியார் சங்கரன், கோட்டையூர் கல்யாண சுந்தரம் இவங்களோட வாழ்க்கைய பாதிக்க போகுது?
அந்த இணைப்பு எப்படி உருவாகும்?
கடைசியா, கல்யாண சுந்தரம் வீட்ல இருந்த அந்த பழைய வீணைக்கும் பாபாவோட கையில இருந்த அமானுஷ்ய சக்தி கொண்ட ருத்ரவீணைக்கும் தொடர்பு இருக்கா, இல்ல அதுவும் இதுவும் ஒண்ணுதானா?
ரொம்ப சரியான கேள்விகள். இந்த 5 கேள்விகள் தான் இந்த நாவலோட முதல் பாகம் உங்க முன்னாடி வைக்கிற பெரிய மர்மங்கள். வரலாறு, இசை, ஆன்மீகம், அமானுஷ்யம், துப்பறியும் கதைன்னு பல ஜான்ரகளை ஒன்னா சேர்த்து ரொம்ப திறமையா ஒரு சிக்கலான கதைய ஆசிரியர் பின்னியிருக்கார்.
ஆமா.
இதுல வர்ற ஒவ்வொரு சின்ன கதாபாத்திரம், ஒவ்வொரு சின்ன நிகழ்வு, ஏன் ஒவ்வொரு இடம் கூட அந்த பெரிய சித்திரத்துல ஒரு முக்கிய பங்கு வகிக்கலான்னு தோணுது. இந்த முடிச்சுகள் அவிழும்போதுதான் உண்மை என்னன்னு தெரியும். இந்த முதல் பாகம் அந்த முடிச்சுகளை நல்லா இறுக்கமா போட்டு நிறுத்தி இருக்கு.
ஆஹா, ருத்ரவீணை முதல் பாகத்தோட இந்த ஆரம்ப பகுதிகள் பல கேள்விகளையும் மர்மங்களையும் எதிர்பார்ப்புகளையும் உங்க முன்னாடி விரிச்சு வைக்குது. ஒரு பழங்காலத்து அபூர்வ சக்தி கொண்ட இசைக்கருவிய மையமா வச்சு, கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைச்சு பல கதாபாத்திரங்களோட தேடல்கள் வழியா ஒரு விறுவிறுப்பான பயணத்தை ஆசிரியர் ஆரம்பிச்சிருக்கார். இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது.
ஆமா.
இந்த கதாபாத்திரங்களோட தேடல்கள், அந்த வீணையோட ரகசியம், அதுக்கு பின்னால இருக்கிற ஆன்மீக உண்மைகள், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நிச்சயமா அடுத்தடுத்த பாகங்களை படிக்கணும்னு தோணுது இல்லையா?
கண்டிப்பா தூண்டுது.
இந்த முதல் பாகம் அதற்கான அஸ்திவாரத்தை ரொம்ப பலமா போட்டிருக்கு.
இதை இன்னும் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இது வெறும் சஸ்பென்ஸ் கதை மட்டும் இல்ல. நம்பிக்கைக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள போராட்டம், விதி பெரியதா இல்ல மனித முயற்சி பெரியதாங்கிற கேள்வி. இசைக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் இருக்கிற ஆழமான தொடர்பு, தொலைஞ்சு போன பழங்கால ஞானத்தை அடைய துடிக்கிற மனிதனோட ஆர்வம்னு பல விஷயங்களை உங்களை யோசிக்க வைக்குது. ஒரு நல்ல புத்தகம் இதைதானே செய்யணும்.
உண்மைதான். இறுதியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த நாவல்ல வர்ற தென்புலத்தார் வழிபாடு, அதாவது முன்னோர்களோட ஆத்மாக்களின் சக்தி, அவங்களோட வழிகாட்டுதல், இதெல்லாம் வெறும் கதையா, கற்பனையா?
நல்ல கேள்வி.
இல்ல நம்ம நிஜ வாழ்க்கையிலயும் முன்னோர்களோட ஆசீர்வாதங்களுக்கும் அவங்க நமக்காக விட்டு சென்ற ஞானத்துக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? பழங்காலத்துல மறைஞ்சு போன ரகசியங்கள், அது இசையா இருக்கலாம், மருத்துவமா இருக்கலாம், தத்துவமா இருக்கலாம், அது இன்னைக்கும் நமக்கு வழிகாட்ட முடியுமா? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.